வீரமங்கையான வேலு நாச்சியாரை பிரிட்டிஷ் படை துரத்தி கொண்டு வந்தது. சிவகங்கை மாவட்டம் கொல்லங்குடி அருகே இருக்கும் அரியாக்குறிச்சியில் இருக்கும் காட்டுப் பகுதிக்குள் தன்னுடைய படைகளுடன் தப்பித்து சென்று விடுகிறார் வேலுநாச்சியார். அந்த இடத்தில் 12 வயது உடையாள் என்ற சிறுமி ஆடு மேய்த்துக் கொண்டிருந்தாள். அந்த பக்கமாக பிரிட்டிஷ் படைகள் வந்தது. படைத்தளபதி அந்த சிறுமியை கூப்பிட்டு, நீ வேலு நாச்சியாரை பார்த்தாயா? அவர்கள் எந்த பக்கமாக போனார்கள் என்று கேட்கிறார். அதற்கு அந்த சிறுமி, நான் வேலுநாச்சியாரை பார்த்தேன், ஆனால் அவர் எந்த பக்கமாக போனார் என்பதை உங்களிடம் சொல்ல முடியாது என்று கூறினாள். இதை கேட்ட படைத்தளபதிக்கு பயங்கர கோபம் வருகிறது. இப்போது நீ சொல்லவில்லை என்றால் உன்னை 2 கூறாக வெட்டி போட்டு விடுவேன் என்று கூறுகிறார். நீ என்னை 2 கூறு இல்லை 8 கூறாக கூட வெட்டி போட்டுக்கொள், ஆனால் எங்களது நாட்டு ராணி எங்கே போனார்கள் என்று உன்னிடம் சொல்ல முடியாது என்று கூறுகிறாள். இதை கேட்ட பிரிட்டிஷ் தளபதிக்கு கடும் கோபம் ஏற்படுகிறது. அந்த இடத்திலேயே சிறுமியான உடையாளை 2 துண்டாக வெட்டி போட்டுவிட்டு சென்று விடுகிறான். இந்த செய்தியை கேட்டு அந்த இடத்திற்கு வந்த வேலு நாச்சியார் அந்த பெண் வெட்டுப்பட்டு கிடந்த இடத்தில் ஒரு காளியம்மன் கோயிலை நிறுவுகிறார். அங்கே வெட்டுடையார் காளியம்மனாக உடையாள் இன்றளவும் வணங்கப்பட்டு வருகிறாள். சிவகங்கை மாவட்டம் காளையர் கோவில் வட்டம் அரியாக்குறிச்சி கிராமம் மதுரையிலிருந்து சிவகங்கை வழியாக தொண்டி செல்லும் தேசிய நெடுஞ்சாலையில் கொல்லங்குடி கிராமத்திற்கு தெற்கே சுமார் 2 கிலோமீட்டர் தொலைவில் வெட்டுடையார் காளி திருக்கோயில் அமைந்திருக்கிறது. இக்கோயிலில் அருளும் அம்பிகை வலது காலை மடித்து அமர்ந்து 8 கைகளுடன் காலுக்கு கீழே அசுரனை வதம் செய்த கோலத்தில் காட்சி தருகிறாள். கற்பழிப்பு, நம்பிக்கை துரோகம், வீண் பழி, அவமரியாதையால் பாதிக்கப்பட்டோர், செய்யாத தவறுக்கு தண்டனை அனுபவித்தோர் தங்களுக்கு நீதி கிடைக்க இந்த அம்பாள் சந்நிதியில் காசு வெட்டி போட்டு வழிபடுகின்றனர். மாங்கல்ய தோஷமுள்ளவர்கள் மாங்கல்யத்தை அம்மனின் பாதத்தில் வைத்து வாங்கிச் செல்கின்றனர். வெகு நாட்களாக பிரிந்திருக்கும் உறவுகள் ஒன்று சேரும் இடமாகவும் இக்கோயில் விளங்குகிறது. இத்தகைய தனித்துவம் வாய்ந்த கோயிலுக்கு ஒருமுறை சென்று தரிசித்துவிட்டு வருவது சிறப்பாகும்.